நீ அழகாக இருக்க, இதை ஆங்கிலத்தில் எப்படிலாம் சொல்லலாம்? இப்போ தமிழில் நம்ம சொல்லும்போது நீ நல்லா இருக்க, அழகாக இருக்க, நீ அட்டகாசமாக இருக்க இப்படிலாம் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்ப்போம். You are beautiful, you are beautiful, you are charming, you are charming, you are lovely, you are lovely, you are stunning, you are stunning, you are gorgeous, you are gorgeous, you are pretty, you are pretty, you are radiant, you are radiant, you are attractive, you are attractive. அதே மாதிரி இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது you are beautiful, you are charming, இதெல்லாம் வந்து நீ அழகாக இருக்க, நீ நல்லா இருக்க, நீ அருமையாக இருக்க, நீ அசத்தலாக இருக்க அப்படின்னு பொதுவாக அவங்க எப்பயுமே இருக்க இருக்கக்கூடிய ஒரு அவங்களோட என்ன சொல்கிறது அழகு அப்படின்னு சொன்னால் நம்ம எப்பயுமே இப்படி தான் இருப்பேன், நீ எப்பயுமே அழகாக இருக்க அப்படின்னு பொதுவாக சொல்கிறதுக்கு you are beautiful அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நீ அழகாக இருக்க, இப்போ நீ அழகாக இருக்க அப்படின்னு இப்போ புதுசாக ஒரு உடை போட்டு வராங்க, ஓ நீ பார்க்க ரொம்ப அழகாக இருக்க, இந்த உடையில் நீ ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறோன்னா அது அப்போ அந்த நிமிஷத்துக்கு சொல்கிறது. அப்படி சொன்னோன்னா you look beautiful, you look lovely, you look stunning, you look gorgeous அப்படி சொன்னோம். அப்போ you look அப்படின்னா இந்த நிமிஷம், இந்த நொடியில், இன்னைக்கோ அந்த நொடியிலையோ அப்போ சந்திக்கும் போதோ அவங்க எப்படி இருக்கான்னு சொல்கிறதுக்கு you look அப்படின்னு சொல்கிறோம். கொஞ்சம் கூடுதலாக ஒன்று சொன்னோன்னா you look beautiful in this ட்ரெஸ்ன்னு சொல்லலாம், you look beautiful today சொல்லலாம், you look pretty today, you look pretty in this dress, அந்த மாதிரி அந்த உடை அப்படின்னு இந்த ட்ரெஸ்ஸில் நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ நீங்கள் இந்த எல்லா வரிகள்லையுமே you you look beautiful today, you look beautiful in this dress அப்படின்னு இந்த மாதிரி வாக்கியங்களை கொஞ்சம் பெருசாகவும் அந்த குறிப்பிட்ட விஷயத்தை அங்கீகரித்து நல்லா இருக்குது, இந்த உடை ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த எல்லா வாக்கியங்கள்லையுமே இன்னைக்கு நல்லா இருக்க, இந்த உடையில நீ நல்லா இருக்க, இந்த உடையில நீ அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த வார்த்தைகளையும் சேர்த்து இந்த வாக்கியத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் அந்த நொடிக்கானதாகவும் அந்த நிமிஷத்துக்கானதாகவும் நம்ம பாராட்ட தெரிவிக்க முடியும். இது நீங்கள் ஒருத்தரோட பேசும்போது பழகிக்கிட்டோம்னு சொன்னால் இயல்பாக இந்த வரிகள் நம்மளுக்கு இயல்பாகவே ஒருத்தரை பார்க்கும்போது அவங்கள பாராட்டணும்னு நினச்சா வரும். அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.